வணக்கங்க. என் பேர் வந்து ராதாகிருஷ்ணன். நான் குமாரபாளையத்துலேருந்து வரேன். நான் வந்து யூடியூப்பில் வீடியோ பார்த்து தான் வந்து அடிப்படை வந்து என்கேவியில் தான் கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து அட்வான்ஸும் வந்து படிச்சிட்ருக்கேன். வந்து மிகச்சிறப்பாக வந்து சதீஷ் சாரும் மீனாட்சி அம்மாவும் வந்து எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. இது வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து ஒரு அமுத சுரபி மாதிரி எனக்கு தோணுது. நான் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியில் வந்து எப்படி நாம் அதில் வந்து ஒரு பரிகாரமாகட்டும் ஒரு பலன் சொல்கிறதாகட்டும் எதுவுமே தெரியாமல் வந்தேன் நான். இப்போ வந்து நான் வந்து ஒரு பரிகாரமாக எனக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது பரிகாரம். ஒரு பார்க்குற ஒவ்வொரு சின்ன விஷயத்தை கூட வந்து நான் வந்து பரிகாரமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன், கிரகமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு அதில் ஒரு வந்து எப்படி சொல்கிறதுக்கு வந்து எனக்கு வார்த்தையே வரமாட்டேங்குது. அவ்வளோ சிறப்பாக வந்து இது இருக்குது. அப்புறம் வந்து முக்கியமாக சொல்லணுன்னா சந்திரகாந்தா மேடம் வந்து மாருதி சார் வந்து ஒரு பக்கபலமாக எங்களுக்கு வந்து சொல்லி தரதுக்கு வந்து உதவியாக இருக்காங்க. எல்லோரும் வந்து NKV வந்து கற்றுக்கணும். கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து வேறு எதை யாரையும் நாடி போக வேண்டிய ஒரு அவசியம் வந்து இருக்காது. நன்றி.